ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆஃபீஸில் ஒரு பனைமரம் இருக்குது. அந்த பனைமரத்துக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து பனங்காயெல்லாம் விழுந்து கிடந்துச்சு. இன்றைக்கி போய் பார்த்தா அந்த பனங்காய் எல்லாமே மண்ணில் புதஞ்சு அதுவாக முளைச்சி பனம் கிழங்கு வந்துருந்துச்சு. சரி ஓகே, கிழங்கு சாப்பிட்லாமே அப்படின்னு அதை தோண்டி எடுத்து பார்த்தா அந்த கிழங்கெல்லாம் கொஞ்சம் டேமேஜாக குட்டி குட்டி கிழங்கா தான் இருந்துச்சு. சரி ஓகே, இந்த கிழங்குல இருந்து அந்த பூ எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருந்தோம். கரெக்டாக இதே மாதிரி போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து பனங்காய் எல்லாமே பனம் கிழங்காக நாங்கள் வந்து மண்ணில் புதைச்சி வச்சுருந்தோம். ஸோ அந்த கிழங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக போன வருஷம் வந்துருந்துச்சு. இந்த வருஷம் கிழங்கு சாப்பிட முடியலனாலும் அந்த கிழங்குல இருக்கிற பூவை சாப்பிடலாம் அப்படின்ட்டு அந்த கிழங்குல பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை ரெண்டாக கட் பண்ணால் அதுக்குள்ளே தான் அந்த பூ இருக்கும். இந்த பூ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பனங்காய் வந்து மண்ணை புதைச்சி வச்சு அந்த பனம் கிழங்கா முளைச்சி வந்ததுக்கப்புறம் அந்த கொட்டைக்குள்ளே இந்த பூ வந்து வரும். ஸோ கொடுவாள் வச்சு அந்த கொட்டையை ரெண்டாக கட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பூவை சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. டேஸ்ட்டை தாண்டி இது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் கிடைச்சதுன்னா நீங்கள் சாப்பிடுங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள்.